ராஜி ராஜி சொல்லுமா இந்த வாட்டி உனக்கு மாப்பிள பாத்துலாமா முதல்ல அண்ணனுக்கு ப்ரமோஷன் கிடைக்கட்டுமா அதுக்கப்புறமா பாத்துக்கலாம் அவன் வச்ச அரியருக்கே வேலை கிடைச்சதே பெரிய விஷயம் இதுல வேற ப்ரமோஷன் வேறையா இன்னைக்கு இதுக்கு என்னன்னு ஒரு முடிவு பண்ணிடலாம் இருடி உன்னை இந்த வாட்டி நீ எப்படி தப்பிச்சுக்கறேன்னு பார்க்கறேன் ராஜி இந்த வாட்டி மாப்புல பத்தலமா பெனமா அம்மா அதர் அப்பா கல்யாணம் 나오னா அப்புறமா ஆ ருடி நான் பூஜை பண்ணாதா நீ வளிது வருவேன் ம் என்னடா வீட்டில் யாருமே காணும் பொண்ணு மட்டும் வரா ம் என்னம்மா பொண்ணுக்கு எத்தனை பவுன் போடுவாங்க உங்க வீட்டில் மாப்பிள்ளை எத்தனை வீடு வச்சுருக்காரு ம் கல்யாணத்துக்கு அப்புறம் வேலைக்கெல்லாம் போக மாட்டேல்லம்மா மாப்பிள்ள கவர்மெண்ட் வேலை பார்க்குறாரா ம் இப்படியே பேசிட்டு வீட்லயே இருக்க புரியமா அன்னைக்கு தனியா இருந்து மதத்தர அச்சீவ் பண்ணி நோபல் பிரைஸ் இல்லையா ஏன் இன்னைக்கு நைன்த் தர தனியா படம் பண்ணி ஹிட் ஆகல இன்னும் பொண்ணுங்க தனியா வாழ முடியாதுன்னு நினைச்சா மாற வேண்டிக்கு நாங்கல்ல நீங்கதான் அம்மா வந்தா மாப்ளே பிடிச்சிருக்கமா அம்மா என்ன விட அஞ்சு வயசு பெரியவங்கமா அதுக்கு என்னமா இப்போ ஜெனரேஷன் கேப்மா ஹ்ம் இவ்ளோ கல்யாணம் பண்றதுக்குள்ள எனக்கு வயசு ஆயிடும் போல இரு நில் இன்னைக்கு நீ தப்பிக்கவே முடியாது இந்தா இந்தா இது பாரு இந்தா இதும் பாரு இந்தா இதும் பாரு இது நல்லா பாரு அம்மா 12thல பயாலஜி குரூப் முடிச்சிட்டு இன்ஜினியரிங் படிச்சிருக்கா அம்மா இவன போய் எப்படிமா கல்யாணம் பண்றது இதெல்லாம் வேலைக்கே ஆகாது புடி புடிடா இதா சொல்லி எஸ்கேப் ஆறா தலையில முடியே இல்லமா அம்மா அவன் ஏங்கிட்டே ரொம்ப வளையறாமா அம்மா அவனுக்கு தாடியே இல்லமா சோடா புடிமா அம்மா அவன் கருப்பா இருக்காமா